அரசியல் கட்சிகளை பொறுத்தவரை நல்ல தெளிவா ஒரு சிந்தனைக்கு என்ன வந்துட்டாங்கன்னா, இந்த தேர்தலில் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா இனிமே நம்ம கட்சியே இருக்காது, தேர்தலே இருக்காது.
தேர்தலும் இருக்காதுன்றாங்க.
அப்போது இந்திரா காந்தி பீரியட்லயாவது எமர்ஜென்சின்னு ஒன்று இருந்தது. இது வந்து அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி. 300 வந்துடும், 400 வந்துடும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்த மூத்த பத்திரிகையாளர் எல்லாமே இப்போ இறங்கி இல்லை ஒரு 250 வந்துடும் அப்படின்ற அளவுக்கு இறங்கிட்டாங்க.
மைனாரிட்டி வந்தாலும் கூட விலைக்கு வாங்கி ஆட்சிக்கு வந்துருவாங்கன்னு சொல்றாங்க.
ஆமா, அப்படிதான் அந்த ரேஞ்சுக்கு இறங்கிட்டாங்க. இந்த மூத்த பத்திரிகையாளர் எல்லாம் புலம்பிக்கிட்டே இருக்கிறாங்க, அவ்வளவுதான், முடியாது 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 முடியாது, ஆனாலும் மோடியை வெல்வது முடியாது, ஆனாலும் பிஜேபி ஒன்றும் பண்ண முடியாது,
அவங்களுக்கு ஒரு சித்தாந்தம் இருக்குது, அது பலரும்.
ஆனாலும் அண்ணாமலைக்குன்னு ஒரு பலம் இருக்கு, அண்ணாமலைக்கெல்லாம் ஒரு பலம் இருக்குன்னு சொல்றதை கேட்டோம்னா நம்ம சிரிக்க வேணாம், அண்ணாமலையே சிரிப்பார். இவர்கள் கட்டமைக்க விரும்புவது இதுதான், பிஜேபி வெல்ல முடியாத ஒரு சக்தி, வெல்ல முடியாத ஒரு சக்தி. மோடிக்கு தோல்வி பயம் வந்துருச்சோ இல்லையோ, இந்த நடுநிலை பத்திரிகையாளர்கள் எல்லாருக்குமே அந்த தோல்வி பயம் வந்துருச்சு. நம்ம அண்ணன் சீமான வேற பாவம், அவரு சின்னதை வேற தூக்கிட்டாங்க.
ஆமாங்க, ரொம்ப ஃபீல் பண்றாங்க தம்பிகள்லாம்.
தூக்குனது கூட பரவாயில்ல, அவர் ஜட்ஜி வந்து ரொம்ப கலாச்சி விட்டாருங்க. அவரு முதன் முதலில் ராகுல் தான் அடுத்த பிரதமராக வர வேண்டும் அப்படின்ற குரலையும் தீர்க்கமாகவும் தீர்மானமாகவும் முதலில் வைத்ததும் அவர்தான். மொத்த இந்தியாவில் கோபேக் மோடி அப்படின்றதுல ஒரே முடிவோடு தெளிவா இருந்த ஒரு மாநிலமும் தமிழ்நாடு தான்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் Madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இந்தியா கூட்டணிகள் வந்து எல்லா பக்கமும் பேச்சுவார்த்தைகள் எல்லாம் ஓரளவு பாசிட்டிவா நடந்துட்டு வந்துட்டு இருக்குது. அதுல வந்து முக்கியமாக மகாராஷ்டிராவில் நடந்த ஒரு மாற்றம். அதுல வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மகா விகாஸ் அகாடி அப்படின்னு ஒரு கூட்டணி. அதுல வந்து Congress, தேசியவாத Congress, சிவசேனா, பிரகாஷ் அம்பேத்கர் வரைக்கும் அதுல சேர்ந்திருக்கிறாங்க. திடீர்னு மகாராஷ்டிராவில் ஏதோ ஒரு எழுச்சி ஏற்பட்டது போல ஒரு இந்தியா கூட்டணிக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு இது மாதிரி தெரியுது இல்லையா? உங்களுடைய பார்வை என்ன?
பல்வேறு மூத்த பத்திரிகையாளர்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஏன்னா அவர்களின் ஆசை வந்து எப்படின்னா, ஆசையை வந்து கருத்து அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் பேசுறது. கேட்டால் அவ்வளோதான், இந்தியா கூட்டணி முடிஞ்சு போச்சு, காலி, இனிமேல் இந்தியாவாது கூட்டணி ஆகாது,
கூட்டணியே சேர முடியாது, பேசவே முடியாது அப்படின்னாங்க.
பேசவே முடியாது, எல்லாம் பிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. nitish kumar போயிட்டாரு, மம்தா முடியாதுன்ட்டாங்க.
nitish kumar ஏ போயிட்டாரு.
ஆமா, nitish kumar போயிட்டாரு, nitish kumar ஏ போயிட்டாரு. அந்த ஏகாரம் வேற சேர்த்துக்கணும். மம்தா அவ்வளோதான், அரவிந்த் கெஜ்ரிவால் அவ்வளோதான், உத்தவ் தாக்கரே வேற சொல்லிட்டாரு, நாங்கள் உங்க எதிரியெல்லாம் கிடையாது, உங்களுக்கு எதிரில் தான் இருக்கோம் அப்படின்லாம் சொல்லிட்டாருன்னு அடிச்சு விட்டாங்க. இந்த கூட்டணியை உருவாக்குவதற்கு முழு முனைப்புடன் முதல்ல இருந்து செயல்பட்டு கொண்டிருந்தது நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் தான். அதான் நம்ம மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது, யாராலும் மறுக்க முடியாது. முதன் முதலில் ராகுல் தான் அடுத்த பிரதமராக வர வேண்டும் அப்படின்ற குரலையும் தீர்க்கமாகவும் தீர்மானமாகவும் முதலில் வைத்ததும் அவர்தான். எப்போதுமே தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா மொத்த இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டியாக இருக்கும். இந்த இத்தனை ஆண்டுகள்ல எல்லாரும் சங்கி ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய சூழல்ல தமிழ்நாடு ஒன்று மட்டும்தான் ஆட்சியில திமுக இல்லைன்னா கூட மொத்த இந்தியாவில் கோபேக் மோடி அப்படின்றதுல ஒரே முடிவோடு தெளிவா இருந்த ஒரு மாநிலமும் தமிழ்நாடு தான். இப்போ முதல்ல டெல்லி, punjab, ஹரியானா போன்ற மாநிலங்கள்ல தொகுதி பங்கீடு நடந்தது. அடுத்தால உத்தரப்பிரதேசத்துல நடந்தது. இப்போ மகாராஷ்டிரால வந்திருக்குது. இவர்கள்லாம் எதிர்பார்த்தது என்னன்னா, அடிச்சுட்டு நாறுவாங்க,
உடஞ்சிரும் கூட்டணி, செதறிடும், நெல்லிக்காய் மூட்டை அவுத்து போட்டா ஓடிரும்.
முடியாது, அவுத்த உடனே எல்லாம் ஓடிரும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. எல்லா இடத்துலையும் தெளிவாகவும் ஒரு முதிர்ச்சியோடும் இந்த கூட்டணி பங்கீடு தெளிவாக நடந்திருக்குது.
வெஸ்ட் பெங்கால்ல கூட இன்னும் முடிவுக்கு வரல, பேசுறாங்கன்றாங்க.
கிட்டத்தட்ட நெருங்கிட்டாங்க, கிட்டத்தட்ட நெருங்கி வந்துட்டாங்க.
ஆமா,
congress வந்து இன்னொரு ஆச்சரியமான விஷயம் எனக்கு என்னன்னா, congress வந்து பல இடங்கள்ல குறைஞ்ச சீட்டு கொடுத்தாலும் பரவாயில்லன்ட்டாங்க. அப்படி சொல்ல மாட்டாங்கன்றதுதான் எல்லோரும் வைத்த குற்றச்சாட்டாக இருந்தது. பல இடங்கள்ல அந்த இடத்துல congress தனது முதிர்ச்சியோடு நடந்துட்டு இருக்கு.
யூபியில 17 சீட்டுக்கு ஓகே சொல்லிட்டாங்க.
ஓகே சொல்லியிருக்காங்களே. கூட்டணி இன்னொரு கட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 60ன்னு நினைக்கிறேன்.
63 சீட்டு.
அப்ப அதை கூட ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவத்துக்கு வந்ததுக்கு முக்கிய காரணமே வந்து மல்லிகார்ஜுன கார்கே தலைவராக இருந்தாலும் பின்புலத்தில் இதில் இந்த வேலைகள்ல பெரும்பாலும் ஈடுபடுவது வந்து rahul gandhi நம்ம நினைப்போம். rahul gandhi இல்லை, rahul gandhi வந்து தன்னோட இமேஜை பில்ட் பண்றதும் பூஸ்ட் பண்றதும், அதாவது congress மோடிக்கு எதிரான ஒரு பிம்பம் ஒன்று கொண்டாந்து நீங்க வைக்கணும் இல்லைங்க. மோடின்னு ஒன்று வச்சா இன்னொன்று கொண்டாந்து வைக்கணும்னா அதுக்கு ராகுல் தான் முடியும் அப்படின்ற மாதிரி அதுக்குண்டான வேலைகளை மட்டும் அவர் தெளிவாக செஞ்சுட்டு இருக்கிறாரு.
நடைபயணத்துல பிஸியா இருக்கிறார்,
அதுல பிஸியா இருக்கிறாரு. என்னாலே நம்ப முடியல, 7000 கிலோமீட்டர்லாம் நடப்பாரா மனுஷன் அப்படின்னு. ஆனா இந்த சண்டை வராம பாத்துக்கிற வேலையை பூரா பின்னணியில இருந்து செய்வது பிரியங்கா காந்தி. அதை அவங்களால மறுத்து பேசவும் முடியல மூத்த தலைவர்களாலும். அரசியல் கட்சிகளை பொறுத்தவரை நல்ல தெளிவா ஒரு சிந்தனைக்கு என்ன வந்துட்டாங்கன்னா, இந்த தேர்தலில் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா இனிமே நம்ம கட்சியே இருக்காது, தேர்தலே இருக்காது.
தேர்தலும் இருக்காதுன்றாங்க.
தேர்தல் இருந்தா தானேங்க அடுத்தால என்ன பண்ணலாம், டக்குன்னு நீங்க அடுத்த எலெக்ஷன் வரும், 4 கட்சி வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செஞ்சிருப்பாங்க. வேட்புமனு தாக்கல் செஞ்ச அடுத்த நாள் வந்து 4 பேரையும் இடியில வச்சு தூக்கி உள்ள போட்டா என்ன பண்ணுவீங்க? ரொம்ப சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி. பிஜே பார்ட்டியோட நம்மளும் இனிமே அவங்கள மாதிரியே பிஜே பார்ட்டின்னு தான் சொல்லணும். சொல்லும்போது இவங்கெல்லாம் பேசும்போது எப்படி சொல்றாங்கன்னா, இந்திய அலையன்ஸ் தான் அது வந்து இந்தியா பிளாக்னு தான் அவங்க சொல்றாங்க ஆங்கிலத்துல. நம்ம தமிழ்ல இந்தியா கூட்டணின்னு சொல்றோம். அவங்க சொல்லும்போது இந்திய அலையன்ஸ் தான். நம்மளும் இனிமே அப்படியே சொல்லுவோம் பிஜே பார்ட்டி. பிஜே பார்ட்டியோட ஒரே ஒரு ஆயுதமே வந்து இடி மட்டும்தான் அப்படின்னு 2019க்கு பின்னாடி ஆகிப்போச்சு. இப்போ அடுத்த எலெக்ஷன்லாம் வரும்போது அதுதான் பண்ணுவாங்க. எந்த கட்சியும் எதிர்கட்சியும் இல்லாத அளவுக்கு அடிச்சு நொறுக்கிறது தான் இவங்களோட வேலையாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், ஜார்க்கண்டில் கூட ஹேமந்த் சோரனை கூட தூக்கி அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறாங்க. ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரையே அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறாங்க இங்கே இடி மூலமா அப்படின்னு சொன்னா மற்ற கட்சிக்காரங்கெல்லாம் எந்த
இந்த ஆட்சி கவிழ்ப்பு நடக்கும்னு சொன்னாங்களே,
இது வந்து ஒரு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சின்ற மாதிரி. அப்போது இந்திரா காந்தி பீரியட்லயாவது எமர்ஜென்சின்னு ஒன்று இருந்தது. இது வந்து அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி. நீ வந்து ஒன்று my way or highway, அவ்வளோதான். பிஜேபி சொல்றதை கேளு, கேட்கலன்னா நீ உள்ளதான் இருப்ப அப்படின்ற மாதிரி ஒரு கட்டாயத்துக்கு இப்போ மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இடின்றதெல்லாம் வந்து சும்மா, இடி போடுற எந்த கேஸுமே, அதாவது முதல்ல ஒரு கேஸ் போட்டீங்கன்னா நம்புவாங்கங்க. திருப்பி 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 ஊர் பூரா அதே கேஸ் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா தான் மக்கள் பார்த்தோன்னே தெரியுமே, டேய் அப்ப இதுதான் உன் வேலையா அப்படின்னு. ஸோ மக்களும் இதை புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த மூத்த பத்திரிகையாளர் எல்லாம் புலம்பிக்கிட்டே இருக்கிறாங்க, அவ்வளவுதான், முடியாது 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 முடியாது, ஆனாலும் மோடியை வெல்வது முடியாது, ஆனாலும் பிஜேபி ஒன்றும் பண்ண முடியாது,
அவங்களுக்கு ஒரு சித்தாந்தம் இருக்குது, அது வளரும்.
ஆனாலும் அண்ணாமலைக்குன்னு ஒரு பலம் இருக்கு, அண்ணாமலைக்கெல்லாம் ஒரு பலம் இருக்குன்னு சொல்றதை கேட்டோம்னா நம்ம சிரிக்க வேணாம், அண்ணாமலையே சிரிப்பாரு. யோ அப்படிலாம் வேற சொல்றீங்களா ஐயா, நிஜமாவா சொன்ன, இதை சொன்னா ஏன் பொண்டாட்டியே நம்பாதியா அப்படின்ற மாதிரி தான் அவர் நினைச்சிட்டு இருப்பாரு. ஆனா இவர்கள் கட்டமைக்க விரும்புவது இதுதான், பிஜேபி வெல்ல முடியாத ஒரு சக்தி, வெல்ல முடியாத ஒரு சக்தி, ஹிட்லரே வெல்ல முடியாத ஒரு சக்தி தான்.
சரி, ரைட்டு. இப்ப இருந்தாலும் இப்ப இன்னொரு கேள்வி இருக்குது இல்லை, இப்ப மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் அங்க வந்து சிவசேனா, அது இல்லாம தேசியவாத காங்கிரஸ், ரெண்டு மாநில கட்சிகள் மிக முக்கியமான தலைவர்களை வந்து பிஜேபி தூக்கிட்டு போயிட்டாங்க. இந்த பக்கம் சிண்டையை தூக்கிட்டாங்க, அந்த பக்கம் அஜித் பவார் தூக்கிட்டாங்க. அவங்க தான் அவங்களுக்கு தலைவர்களுக்கு அடுத்த நிலையில இருந்தவங்க. எம்எல்ஏக்கள், மக்கள் செல்வாக்கு மிக்க எம்எல்ஏக்கள் தூக்கிட்டு போயிட்டாங்க. போதாததுக்கு தேர்தல் கமிஷன் இவங்க தான் பெரும்பான்மையா இருக்கிறாங்க, சின்னமும் இவங்களுக்கு தான், கொடியும் இவங்களுக்கு தான், கட்சியும் இவங்களுக்கு தாங்கிற அளவுக்கு சொல்லிட்டாங்க. இப்ப இவங்க போராடி புதிய சின்னத்தை வாங்கியிருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வச்சு மக்கள்கிட்ட பாப்புலரா கொண்டு போய் சேர்க்கறது, இப்போ நகர்ப்புறங்கள் பிரச்சனை இல்லை, மும்பை மாதிரி நகரங்கள்ல பிரச்சனை இல்லை, பூனாவில் செஞ்சிடலாம். கிராமப்புறங்கள்ல பாமர மக்கள் நிறைய இருக்கிறாங்க, தமிழ்நாடு மாதிரி கூட கிடையாது, இன்னும் பின்தங்கிய கல்வியிலையும் பொருளாதாரத்தையும் பின்தங்கிய சமூகங்கள் தான். அது எப்படி கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய குழப்பம் இருக்குது. இன்னொன்னு, மக்கள்கிட்டயே சிவசேனாங்கிறது பிஜேபி கூட்டணி, தேசியவாத காங்கிரஸ்ங்கிறது காங்கிரஸ் கூட்டணி, ரெண்டுமே வேற வேற சித்தாந்தம், எதிர் எதிர். அப்போ கட்சி அணிகளும் ஒண்ணு சேர்ந்து வேலை செய்ய முடியாது. இப்படியான கருத்து
இவர்கள் உருவாக்கக்கூடிய கருத்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா மக்கள் மனதுல வந்து இது வேற மாதிரி பதியும். எப்படி nitish kumar வந்து காலவாரி விட்டாரோ, காலவாரி விட்டதன் மூலமாக nitish kumar வந்து பீகார் மக்களால் ஒரு துரோகியாகத்தான் பார்க்கப்படுவார், துரோகியாகத்தான் பார்க்கப்படுவார்கள்.
பல்டி மாமான்னு சொல்றாங்க.
ஆர்ஜேடிக்கு தான் அது ஸ்ட்ரென்த். இவர்கள் மீது ஏற்படக்கூடிய அதிருப்தி பூராமே எதிரணியில இருக்கக்கூடிய கட்சிக்கு தான் அது வந்து பலமாக போகும். இந்த சிந்தியாவை தூக்கிட்டாங்க, அவங்கள தூக்கிட்டாங்க, இவங்கள தூக்கிட்டாங்கன்னா, ஆமா ஜப்பான்ல இருந்து ஜாக்கி சான் வராரு அப்படின்னு வேற சொல்லிக்க வேண்டியதுதான்.
இந்த கமல்நாத் வர போறாரு அப்படிலாம் சொன்னாங்க. இங்க எஸ்பி வேலுமணி வராரு, திருநாவுக்கரசு வரலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா, அவரே வராருன்ட்டாங்க, திருநாவுக்கரசு வராருன்ட்டாங்க.
நாளைக்கு 5 மணிக்கு பாருங்க, 5 மணிக்கு பாருங்க, நல்லா இருக்கும், பாருங்க பாருங்க அப்படின்னு.
கடைசியில கடைசியில அந்த கூட்டத்துக்கு அண்ணாமலையே வரல. அவங்க எல்லாம் வரலன்னா பரவாயில்ல, அண்ணாமலையே வரல.
எல் முருகனும் வானதி சீனிவாசனும் கலந்து திணறாங்க, சொன்னதே சொல்லிட்டு இருக்க.
கடைசியில பாவம் அப்பாவியா உட்கார்ந்து இருந்தாங்க, என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம. வர சொன்னவனே ஆளை காணுமேடா, என்னடா பண்றதுன்னு அவங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. இது மாதிரிலாம் நீங்க அந்த கட்சிகளை உடைக்கும் போது அந்த உடைக்கப்பட்ட மெயின் கட்சி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கட்சியின் மீது தான் மக்களுக்கு பரிதாபம்.
மக்களோட உணர்வு அப்படிதான் இருக்குன்றீங்க.
மக்கள் அப்படிதான் பார்ப்பாங்க. இப்போ ரோட்ல நிக்கிறீங்க, திடீர்னு ஐயோ என் பர்ஸை காணுங்க அப்படின்னா உங்களை சுத்தி நிக்கிற யாரோ ஒரு 4 பேர் கூட அச்சோ அப்படியா சார், எங்க சார் விட்டீங்க, கொஞ்சம் கவனமா இருக்கலாமா அப்படின்னு கேட்பாங்களே. இதுதான் மக்களின் மனநிலை. ஐ போச்சா ஜாலி ஜாலி அப்படி உனக்கு வேணும்டா அப்படின்லாம் யாரும் நம்மளை பார்த்து சொல்ல மாட்டாங்க.
திருடனவனையும் யாரும் பாராட்ட மாட்டாங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது இது வந்து இவர்களுக்கு பலமாகத்தான் அமையும். இவர்களுக்கு அது ஆதரவு. இன்னொன்று, சின்னம் போயிடும் அது இதுலாம் மிரட்டுறாங்க. சின்னம் போறது, சின்னத்தை கொண்டு போய் ரீச் பண்றதெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக ஊடக சமூக தளங்கள் இந்த அளவுக்கு ஒரு கனெக்டிவிட்டியோட இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. சின்னம்ன்றது வந்து சின்னம், அவ்வளவுதான். யாரோட சின்னம் மாதிரி இருந்ததுன்னா இப்ப பிரச்சனைன்னா Congress ஓட சின்னத்தை தூக்கிட்டாங்க, இல்ல பிஜே பார்ட்டியோட சின்னத்தை தூக்கிட்டாங்க, இல்ல திமுகவோட சின்னத்தை தூக்கிட்டாங்க, அந்த மாதிரி ஒரு பெரிய கட்சிகளோட சின்னத்தை தூக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாதான் அது வந்து ஒரு பேசு பொருளா மாறுமே தவிர இந்த இடத்துல எல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமாலாம் இது பார்க்கப்படாது. அதுல வேற நம்ம அண்ணன் சீமான வேற பாவம், அவரு சின்னத்தை வேற தூக்கிட்டாங்க.
ஆமாங்க, ரொம்ப ஃபீல் பண்றாங்க தம்பிகள்லாம்.
தூக்குனது கூட பரவாயில்ல, அவர் ஜட்ஜி வந்து ரொம்ப கலாச்சி விட்டாருங்க. அவரு இந்த சின்னம் உங்களுக்கு ராசி இல்லைன்னு நினைக்கிறேன், அதனால நீங்க வேற சின்னத்துல போட்டி போட ட்ரை பண்ணுங்களேன். இருக்கு ஜட்ஜிங்கெல்லாம் வர வர ரொம்ப இது மாதிரிலாம் ரொம்ப பண்றாங்க. இதெல்லாம் வந்து மனசு புண்படுதுங்க. நாங்களே சின்னம் போச்சு அண்ணனுக்குன்னு வருத்தத்துல இருக்கிறோம்.
கரும்பு விவசாயி சின்ன எங்க கோட்பாடோட இணைஞ்சது அப்படிலாம் சொன்னாங்க.
இணைஞ்சு இருந்தது. அதுல வேற அந்த விவசாயி வேற தலப்பாலாம் கட்டி அழகா இருந்தாரு. சின்னத்தை புடுங்கினது கூட விடுங்க, தம்பிகள் மனசு எவ்வளவு புண்படும். இப்படிலாம் உங்களுக்கு சின்ன லக்கி இல்லை அப்படின்லாம் கமெண்ட் அடிச்சா மதிப்பிற்குரிய நீதிபதி தான் அவர். இப்படிலாம் சின்ன பிள்ளைங்க மனசெல்லாம் புண்படுத்தக்கூடாதுங்க.
உத்தவ் தாக்கரேக்கு 20 சீட்டு, Congress உக்கு 18, தேசியவாத Congress உக்கு 10, அது இல்லாம பிரகாஷ் அம்பேத்கர் கட்சிக்கு வந்து 2 சீட்டு, வன்சித் பகுஜன் அப்படின்னு சொல்றாங்க.
எனக்கு தெரிஞ்ச அந்த 2 சீட்டு வந்து அது வேற Congress யாராவது கொடுப்பாங்களா இருக்கும்.
ஆனா 48 சீட்டு தான். ஆமா, ஆனா இதுல ஒரு பிரகாஷ் அம்பேத்கர் மீது அங்க ஒரு தலித் மக்கள்கிட்ட வந்து மகாராஷ்டிராவில ரொம்ப ஒரு மரியாதை உண்டு.
ஆமா,
ஆமா, இப்ப அவங்களும் இவங்களோட சேர்ந்துருக்கிறாங்க இல்லையா?
அதுக்கு பின்னாடி வரலாற்று பின்னணியே ஒண்ணு இருக்குங்க. உத்தவ் தாக்கரேயோட தாத்தா ஒருத்தர் இருக்கார். அவரே வந்து ஜோதிராவ் பூலேயோடு இணைந்து பார்ப்பனியத்துக்கு எதிராக வேலை செய்தவர். அதுக்கப்புறம் வந்த பால் தாக்கரே தான் கொஞ்சம் வந்து இந்து மதத்தை தூக்கி பிடிப்போம்னு அவர் கொஞ்சம் காவி ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு உத்ராட்ச மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு கொஞ்சம் இந்து மத சாயல்ல மாறிட்டாரு.
RSS காரராகவே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டார்.
அப்படி ஆனதுனாலதான் கொஞ்சம் அது வந்து நீங்க வந்து இந்துத்துவாவை விட்டு விலகி பேசுனீங்கன்னா தான் ஒரு புரட்சி, மண்ணின் மைந்தன் அப்படின்ற பேர் வந்து கரெக்டா எடுபடும். அதனாலதான் தமிழ்நாட்டுல அது எடுபட்டுச்சு. மகாராஷ்டிரால அது எடுபடாம இன்னும் வண்டி அடைச்சிக்கிட்டே நிக்கிறதுக்கு முக்கிய காரணமே என்னன்னா, நீங்க இந்துத்துவாவை நீங்க கையில எடுக்கும் போதே பார்ப்பனியம் உள்ள வந்துடும். அட்லீஸ்ட் இந்த முறை ஜோதிராவ் பூலேயும் உத்தவ் தாக்கரேயோட தாத்தாவும் இணைந்தது போல இவர்கள் இருவரும் மறுபடியும் இணைஞ்சு ஒரு வேலையை செய்யறாங்க. இது ஒரு முற்போக்கான சிந்தனைக்கு உண்டான. இன்னொன்னு சொல்லணும்னா, மொத்த இந்தியாவில் மகாராஷ்டிராவும் தமிழ்நாடு மட்டும்தான் சமூக நீதி பேசிய மாநிலங்கள். இந்தியாவில வேற எந்த மாநிலத்திலையும் சமூக நீதியை பத்திலாம் யாருமே பேசினது இல்லை. தேசப்பற்று அப்படின்னு போயிடுவாங்க. இந்த இரண்டு மாநிலங்கள் ரொம்ப முக்கியமான மாநிலங்கள். அதுலயும் முக்கியமான விஷயம் என்னன்னா, பொருளாதார அடிப்படையிலையும் பார்த்தோம்னா இந்த இரண்டு மாநிலங்கள் தான் முதல் இரண்டு இடத்துலையும் இருக்கு.
ஃபர்ஸ்ட் மகாராஷ்டிரா, ரெண்டாவது தமிழ்நாடு.
ரெண்டாவது தமிழ்நாடு. அதாவது சோசியல் ஜஸ்டிஸை எப்ப பேசினாதான் அந்த மாநிலம் வந்து பொருளாதாரத்தில் முன்னேறும், இல்லாதவரை முன்னேறாது. நடுவுல பால் தாக்கரே கொஞ்சம் சொதப்பி அந்த காவி அடையாளத்துக்குள்ள போய் ஒருவேளை சிவாஜி இந்து மன்னன் சிவாஜியவே லோலோன்னு அலைய விட்டவங்க தான் இந்த பார்ப்பனர்கள். பாலகங்காதர திலகரே என்ன சொன்னாரு? சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை. நல்லா இருக்குப்பா, சும்மா சோகா சொன்னா பாரு அப்படின்னு அது மாதிரி நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அப்புறம் என்ன சொன்னாருன்றதை நம்ம கவனிக்க விட்டுறோம். அது எந்த மாதிரி சுயராஜ்யம் வேணும்? பேஷ்வாக்களின் சுயராஜ்யம் வேணும்ன்றாரு. பேஷ்வாக்களின் ராஜ்யம் என்னது? பார்ப்பனிய ஆட்சி. பெரியார் வந்து ரொம்ப தெளிவா இருந்தது என்னன்னா, கடவுள் இல்லைன்னு அவர் சொன்னதே வந்து ஒரு ஷாக்குக்கு தான் சொன்னதே தவிர அதுக்கப்புறம் அதுக்கு விளக்கம் சொல்லியிருப்பாரு. எதனால கடவுள் இல்லைன்னு சொல்றேன் அப்படின்றதுக்கு ஒரு விளக்கம் சொல்லியிருப்பார். இதே பெரியார் அதுக்கு மேல வள்ளலார் போலவோ ஏதோ ஒரு அடையாளத்தை சொல்லி இதை வணங்குங்க அப்படின்னு மட்டும் சொல்லியிருந்தாருன்னு வச்சுங்களேன், அவர் வேற ஏற்கனவே தாடி இங்கடியுமா பார்க்க ஒரு சித்தர் மாதிரி, சித்தருக்கு உண்டான 10 பொருத்தமும் கரெக்டா இருக்கு.
அவர் ஒரு சாமியார்.
கருஞ்சட்டை சித்தர்னு அவருக்கு ஒரு பேரை வச்சிருப்பாங்க. வச்சு அவர் பிறந்த நாளைக்கு காவடி எடுக்க வச்சிருப்பாங்க. நல்ல வேளை அவர் அதை நல்ல தெளிவா யோசிச்சுதான் அவர் அங்க அதை கட் பண்ணி விட்டது. அதை கட் பண்ணதுனாலதான் இன்னைக்கும் பார்ப்பனியத்தால் அதுக்கு உள்ள நுழைய முடியாம இருக்கு. நீங்க வேற எந்த வடிவத்தில் நீங்க எந்த விஷயத்த புதுசா ஒண்ணு சொன்னீங்கன்னாலும் பார்ப்பனியம் உள்ள வந்துடும். பார்ப்பனியம் உள்ள வந்தா அது விளங்காம போயிடும். ஏன்னா பார்ப்பனியத்தை பொறுத்தவரை எதையுமே வளர விடாமல் தன்னுடைய நலன்களை எங்கெல்லாம் அது தடுக்குமோ அந்த இடத்த ஒரு ஒரு அமைப்பு செய்யுதுன்னா அதை எப்படியாவது ஜீரணிச்சு சாப்பிட்றணும். அந்த விஷயம் தான் பால் தாக்கரே மேட்டர்லயும் நடந்தது.
மகாராஷ்டிரா ஒரு பாசிட்டிவ், தமிழ்நாடு சொல்ல தேவையில்ல, 40 வந்துரும்னு இப்ப எல்லாருமே சொல்றாங்க. கேரளா யார் வந்து ஜெயிச்சாலும் பரவாயில்ல. கர்நாடகாவில் அவங்க இப்போ congress ஆளுது.
ஏற்கனவே congress தான் ஆளுங்கட்சியாவே இருக்காங்க,
இப்போ இடஒதுக்கீடு அறிக்கை வேற வந்திருக்குது, ஆய்வு அறிக்கை வந்திருக்குது.
வந்திருக்கு.
ஆந்திரா, தெலுங்கானாவில்
ஆந்திரா இன்னும் சூப்பர். ஏன்னா இப்பதான் வந்து இவரு கார்கே வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வருஷத்துக்கு 7,000 ரூபாய் பணம் கொடுக்குறேன்னு இருக்கிறாரு. தெலுங்கானா அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தெலுங்கானா ஆட்சியில இருக்கிறாங்க, பாசிட்டிவ். மகாராஷ்டிராவில் ஒரு பாசிட்டிவ் தெரியுது, யூபியில ஒரு பாசிட்டிவ் தெரியுது அப்படின்னாலும் கூட ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம் பீகார்ல கூட ஓரளவு டஃப் கொடுப்பாங்க, ஒரு பாதிக்கு பாதியாக அடிச்சு வந்துட முடியும். வெஸ்ட் பெங்கால் இன்னும் முடிவு வரல. ஆனா எது டேஞ்சர் ஜோன் அப்படின்னு சொன்னா மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், அது மாதிரி சில மாநிலங்கள் இருக்குது. போன முறை 12 இடங்கள்ல அவங்க ஸ்வீப் படிச்சாங்க. அந்த 12 மாநிலங்கள் தான் அவங்க ஆட்சி அதிகாரம் 303 சீட்டு அப்படின்றத வந்து கொண்டு வந்து கொடுத்துச்சு. கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து 353. ஆனா இப்ப இந்த கூட்டணி கட்சிகள் இருந்தவங்க எல்லாம் போயிட்டாங்க. அவங்க கூட்டணியில இப்ப யாரும் இல்லை, சிவசேனா எல்லா காலத்துல இல்ல, சந்திரபாபு நாயுடு இல்ல, எல்லாரும் போயிட்டாங்க. இப்ப தனியா இருக்கிறாங்க. உடைச்சா கொஞ்சம் பீஸ் இருக்குது. ஆனாலும் கடந்த 3 மாநில தேர்தலில் ஆனாலும் காரணம் இருக்குது.
நீங்களும் ஆனாலும் வந்துட்டீங்களே.
ஆனாலும் அந்த இடத்துல 3 மாநில தேர்தலில் அவங்க பெற்ற வெற்றி அப்படின்றது ஒரு பெரிய பாசிட்டிவ், பிஜேபிக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடியதுன்னு சொல்றாரு இல்லையா? அதை எப்படி பார்க்க?
3 மாநில தேர்தலில் வந்து Congress செய்த ஒரு சின்ன தவறு, அந்த நேரத்தில் இந்தியா கூட்டணி பேரை பயன்படுத்திக்கணும், பயன்படுத்தாம விட்டுட்டாங்க. நம்பர் ஒன் அது ஒரு சின்ன தவறு, சின்ன இல்ல பெரிய தவறு.
கூட்டணியாவே நிக்கலையே, அதுல
ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்களோட மனநிலை எப்படி இருக்கும்னு நீங்க யோசிக்கணும். மக்கள் வந்து மாநில தேர்தல்னு வரும்போது ஒரு மாதிரி யோசிப்பாங்க, ஒன்றிய தேர்தல்னு வரும்போது வேற மாதிரி யோசிப்பாங்க. அந்த விஷயத்த நம்ம கணக்கில் எடுக்காம இருக்கக்கூடாது. ரெண்டாவது, நீங்க சொன்ன மாதிரி அந்த 12 மாநிலங்கள்ல ஸ்வீப் பண்ணதுக்கு காரணம் வந்து அப்ப இருந்த கூட்டணி. இப்ப அந்த கூட்டணி இல்லை. கூட்டணி இல்லைன்றதோட இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் தெரியும், எப்போதுமே தேர்தலில் நாம நினைச்சிக்கிட்டு இருப்போம் மக்கள் வந்து 50-50 இப்படி இருப்பாங்க, அப்படி இருப்பாங்க, அப்படி போவாங்க, இப்படி போவாங்க. இதுவரை நடந்த எல்லா தேர்தல்லையும் நீங்க பாத்தீங்கன்னா மக்கள் ஒருபோதும் அப்படி இருந்ததே கிடையாது. ஒண்ணு மொத்தமா இந்த பக்கம் தான் ஓட்டு போடுவாங்க, இல்ல மொத்தமா தூக்கி அந்த பக்கம் தான் ஓட்டு போடுவாங்க. பாக்குறதுக்கு அமைதியா இருக்கிற மாதிரியே இருக்குங்க. போட்டாங்கன்னா மொத்தமா தூக்கி அங்க போட்டுருவாங்க, இல்லைன்னா போட்டா மொத்தமா தூக்கி இங்க போட்டுருவாங்க. அது மாநில தேர்தலாக இருந்தாலும் அப்படிதான் நடக்கும், ஒன்றிய தேர்தலாக இருந்தாலும் அப்படிதான் நடக்கும். இந்த 10 வருடங்களாக மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய அந்த அதிருப்தின்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த மோடி அலையெல்லாம் போய் இப்ப மோடி எங்க போனாலும் எல்லாரும் எதிர்ப்பலை மட்டும் இல்லை, காமெடியா பார்க்க ஆரம்பிச்சாங்க, காமெடி மாதிரி பார்க்க ஆரம்பிச்சாங்க.
எதிர்ப்பலை வந்து உருவாயிருச்சு.
அதுவும் அந்த கடலுக்குள்ள எல்லாம் போயிட்டு வந்ததெல்லாம் வந்து தமன்னாவெல்லாம் போட்டு ஒரு பெரிய காமெடி வீடியோ பண்ணி அதை ஒரு பெரிய வைரலாக்கி விட்டாங்க. அப்போ இப்போ வந்து மோடி அலைன்றது இருக்கு. எப்படி இருக்குன்னா மோடியின் எதிர்ப்பு அலையா இருக்கு. எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு அலை உள்ள வந்ததுன்னா இன்னொரு அலை உள்ள போகும். கரைக்கு வந்த அலை மறுபடியும் உள்ள போய் தான் ஆகணும். இப்படியே கரைக்கு வந்துகிட்டே இருந்து சுனாமியா அப்படின்னா அதுக்கு பேர் அலை இல்லை, சுனாமி மொத்தமா உள்ள வந்துருச்சுன்னு. இப்ப 10 வருஷமாவே இந்தியாவே சுனாமியில மாட்டி தான் இருக்கு. அப்போ இந்த இயற்கை பேரிடர்ல இருந்து இந்தியா வெளியே வரணும்னா இந்த தேர்தலில் கண்டிப்பாக எல்லா இடமும் ஜெயிப்பாங்க. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி இப்ப குஜராத்ல 26 சீட் இருக்குன்னா 26 சீட்ல எத்தனை சீட்டு ஜெயிச்சாலும் இந்தியா கூட்டணிக்கு லாபம் தான்.
லாபம்தான், லாபம்தான்.
சரியா? 6 சீட்டு ஜெயிச்சாலும் அது லாபம் தான், 20 சீட்டு ஜெயிச்சாலும் லாபம் தான், ஒண்ணுமே ஜெயிக்கலனாலும் நஷ்டமும் இல்லைன்னு கூட நீங்க கணக்குல எடுத்து.
பிற பகுதியெல்லாம் பேலன்ஸ் பண்ணிருச்சு.
இப்போதைக்கு நமக்கு கொஞ்சம் டவுட்டா இடிக்கக்கூடிய ஒரே இடங்கள்னு எடுத்தோம்னா மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ராஜஸ்தான், இந்த 3 தான் சொல்லலாம். உத்தரப்பிரதேசம் கூட இருந்த டவுட் போயிருச்சு. வெஸ்ட் பெங்கால் தீதி தான். ஆனா தீதியும் இப்ப கூட்டணிக்கு சரின்றாங்க. முதல்ல தான் முடியாதுன்றது சொன்னாலாம், இப்ப அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க அப்படின்றாங்க. இன்னும் அதோட முடிவுகள் தான் வெளிவரல. ஸோ
எப்படி இருந்தாலும் சரி, அவங்க ஜெயிச்சாலும் இந்தியா கூட்டணி தான்.
இந்தியா கூட்டணியில் தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால அதுவும் பிரச்சனை கிடையாது. ஸோ இப்போ என்ன ஆகும்னா, இந்த கூட்டணி வலுப்பெறும் நேரத்தில் இந்த டைலமாலேயே ஒருத்தன் இருப்பான் பார்த்தீங்களா, இங்க போடுறதா அங்க போடுறதான்னு. அவன் எப்பவுமே கடைசி நேரத்தில் என்ன பண்ணுவான்னா, எல்லாரும் இங்கே தானே போடுறாங்க, நம்மளும் அங்கே போட்டுருவோம்னா அவன் போட்டுருவான். அதனாலதான் பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் டைனமிக்ஸ் எப்பவுமே பார்த்தோம்னா டிவைடடாக இருக்காது. ஹங் பார்லிமெண்ட்டுன்னு நமக்கு என்னைக்குமே இருந்தது கிடையாது. இருந்திருக்கு, வாஜ்பாய் பீரியட்லலாம் இருந்தது. நம்ம ஜெயலலிதா அம்மையார்லாம் டீ பார்ட்டிலாம் போய் அட்டகாசம் பண்ணி கலாட்டா பண்ணி எல்லாம் பண்ணாங்க. அந்த ஹங் பார்லிமெண்ட்ன்றது இவங்க செயற்கையாக உருவாக்குறது தானே தவிர, இந்த முறை பார்த்தீங்கன்னா தனிப்பெரும்பான்மையான இடங்களை கொண்ட கட்சியாக congress கண்டிப்பா வந்துடும். 300 வந்துடும், 400 வந்துடும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்த மூத்த பத்திரிகையாளர் எல்லாமே இப்ப இறங்கி இல்லை ஒரு 250 வந்துடும் அப்படின்ற அளவுக்கு இறங்கிட்டாங்க.
மைனாரிட்டி வந்தாலும் கூட விலைக்கு வாங்கி ஆட்சிக்கு வந்துருவாங்கன்னு சொல்றாங்க.
ஆமா, அப்படிதான் அந்த ரேஞ்சுக்கு இறங்கிட்டாங்க.
ஆமா, இன்னொன்னு சொல்றாங்க, இந்த பக்கம் ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கிறாரு, அந்த பக்கம் வந்து பட்நாயக் இருக்கிறாரு, அவங்கெல்லாம் வந்து congress இந்தியா கூட்டணி போல, அவங்களோட எம்பி எங்களுக்கு தான், ஏதோ ஒரு வகையில் நாங்க பேலன்ஸ் பண்ணிடுவோம்லாம் சொல்றாங்க.
அது தன்னுடைய மனக்கிடங்கை, உள்ள கிடங்கு அப்படின்னு
ஆனா ஒண்ணு தெரியுது, அவங்க தோல்வி பயம் வந்துருச்சு.
வந்துருச்சுன்றது. நம்ம மோடிக்கு தோல்வி பயம் வந்துருச்சோ இல்லையோ, இந்த நடுநிலை பத்திரிகையாளர்கள் எல்லாருக்குமே அந்த தோல்வி பயம் வந்துருச்சு. ஆமாம், உண்மைதான், நான் இல்லை என்று கூறவில்லை. இந்தியா கூட்டணி எங்கே இருக்கிறது என்று நான் கேட்டது தவறுதான் அப்படின்ற ரேஞ்சுக்கு தர டிக்கெட்டுக்கு இறங்கி வந்த மாதிரி இறங்கிட்டாங்க. இது வந்து நம்ம சொல்றதே என்னன்னா, அவர்களை குறை சொல்லணுன்றதெல்லாம் நம்ம நோக்கம் இல்லை. நம்ம நோக்கம் வந்து இருக்கிற உண்மையை சொல்லுங்க. இல்லைன்னா நான் சங்கின்னு சொல்லிட்டு இதெல்லாம் சொல்லுங்க, நாம உங்களை டச் பண்ண விட மாட்டோம். இப்ப சவுக்கு சங்கர் எல்லாம் யாராவது டச் பண்றோமா? அண்ணாமலையெல்லாம் நம்ம டச் பண்றோமா? ஏன் அவங்க அவங்க கட்சி சார்ந்த விஷயங்களை பேசிட்டு போறாங்க. நீங்களும் அது மாதிரி பேசிட்டு போயிட்டீங்கன்னா, சொல்லிட்டு பேசுனீங்கன்னா எங்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை.
இப்போ ஓரளவு கூட்டணி விஷயங்கள் முடிஞ்சிருச்சு. இனி அடுத்து அடுத்து அவங்களுடைய செயல்பாடுகள் தான் வெற்றியையும் வெற்றியா தோல்வியா என்பதை தீர்மானிக்கும் போது நம்ம தொடர்ந்து அதை பத்தி பேசுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.